தமிழ் சினிமாவில் சின்ன வயசுல இருந்தே நடிச்சுக்கிட்டு இருக்கவர் தான் சிம்பு. நடிப்பு மட்டும் இல்லாம இயக்குனர், இசையமைப்பாளர், பின்னணி பாடகர்னு பன்முக திறமை கொண்டவரா வலம் வருபவர் தான் சிம்பு. சிம்புவுடைய பிறந்தநாள் ஸ்பெஷலா அவருடைய படங்கள் குறித்து தொடர்ந்து அறிவிப்புகள் வெளிவந்திருந்தது. அதன்படி பார்க்கிங் பட இயக்குனருடன் சிம்புவுடைய நாற்பத்தி ஒன்பதாவது படம் உருவாக இருக்கு. அதை தொடர்ந்து அவருடைய ஐம்பதாவது படத்தை சிம்புவே சொந்தமா தயாரிக்க இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஓமை கடவுளே இயக்குனருடன் இணைந்து அவருடைய ஐம்பத்தோராவது படமா நடிக்க இருக்காரு சிம்பு. காட் ஆஃப் லவ்னு பெயர் வைக்கப்பட்டிருக்க அந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வெளியிட்டிருந்தாங்க. இந்த படத்துடைய கதை சுருக்கம் குறித்து தான் இப்ப இயக்குனர் அவருடைய சமூக வலைத்தளத்துல பகிர்ந்திருக்காரு. அதாவது காதல் இருக்கக்கூடிய பயத்தினால தான் கடவுள் பூமிக்கு வருவதே இல்லை, மீறி அவன் பூமிக்கு வந்தா என்ன நடக்கும் அப்படின்றதான் இந்த படத்துடைய கதை சுருக்கம்னு ஷேர் பண்ணியிருக்காரு. இதன் மூலமா சிம்பு அவருடைய ஐம்பத்தோராவது படத்துல கடவுளா நடிக்கிறது உறுதியாகிருக்கு.